கிடையாதுமா.
இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு குறைடா.
என்ன என்ன பாரு உனக்கு என்னம்மா குறை?
சத்தியமாடா ஒரே ஒரு குறை தான்டா.
ஏம்மா சொல்லுமா, ஏம்மா சொல்லுமா.
சொல்லட்டாடா? என்ன குறை தெரியுமாடா?
என்னம்மா?
மாதவன், எனக்கு குழந்தை என்பதே கிடையாதுடா.
ஆ ஆ குடுமா பண்ணுமா.
என்னடா
மா நேரா நான் உன் சூத்த துட்டுங்கிறேன்.
என்ன சொல்லுகிறா?
போருமா போரு. நீ என்ன சொல்லக்கூடாது?
சாதம் மீந்து போன பழுது தயிர் சாதம்லாம் உனக்கு தானே போடுறேன்.
ஆ தயிர் சோறு குட்டு குட்டா எனக்கு மெய் மெய்யா பேஜாகுதுமா மாறிய.
டேய் மூதேவி, எதை சொன்னாலும் ஒரு குடுக்கு வச்சிருப்பியா?
ஆ என்னடா பண்ண? ஓ குழந்தைன்னு சொல்லக்கூடாது.
ஏய், சத்தியமா உன் குழந்தையே இல்லடா. இந்த பழப்பழ வயிற்றுல ஒரு புழு ஒரு பூச்சோ எதுவுமே இல்லடா.
ஆ ஒரு காபி அடிச்சு அன்னாடி சொல்றதான புழு நண்டுமா அப்படியே அன்னாடிக்கு ஊற வச்சோம்னா பச்சரிசியே சாப்பிடு, புழு நண்டு அப்படியே நண்டு.
காப்பி அரிசி என்ன அரிசி சாப்பிடணும்? காப்பி அரிசி. ஏய்,
எங்க நண்டும்?
உள்ள நண்டும்.
அடிக்கிறதுக்கு மனசு வரலடி. இல்ல ரெடி வா கொஞ்சம்.
போ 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 போ.
வா.
அவன் ரெடியா இருக்கிறான் ஆல்ரெடி.
நம்ம பம்பக்காரன் வர்ற வெளியா
ரெண்டாவது பாம்புக்காரமா ஒரு
பச்சரிசி சாப்பிட்டா என்ன பாவம்?
வைடா வைடா.
ஏ உங்க வாத்தியார் அழகு அடிக்கிறான்.
இல்ல,
எங்க வாத்தியார் கத்தராரு பாரு இப்போ.
வாத்தியார் ஒரே ஊரு தான், நீ ஒரே ஊரு தான்.
ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறோம்?
என்னடா சாப்பிடுறீங்க?
பிரியாணி சாப்பிடுறோமா?
சரி, இவன் பச்சரிசி சாப்பிட சொல்றானே, பச்சரிசி சாப்பிட்டா என்ன ஆகும்?
கொஞ்சம் கொஞ்சம் போகல இல்லையா?
அவனா சொன்னான்.
ஓ நான் மிருதங்காரன்.
ஏய், ஆமா.
அவர் எங்க அக்கால கொடுத்துமா. இங்க சுத்தமா பாபண்ணா தூங்காத. நம்ம ரெண்டு பேரும் வந்துச்சு, நம்ம ரெண்டு பேரும் வந்துச்சு துட்டு.
டேய் சொல்லுடா, குழந்தையே பிறக்க மாட்டேங்குதுடா.
பாரு, ஜெலுமு தலைக்க முடியுங்க.
யாரு மாறி?
இந்த குடிகார பையனுக்கு எங்க அக்கால கொடுத்துமா.
யாரு உங்க அக்காளியாடா? என்னடா பண்ணா?
அம்மா கொடுத்து பாரு, குட்டிட்டு வர தெலுமோ அம்மான்னு வைக்க போறான் படுக்க தெலுமோ.
ஏய், கொடுத்து ஆமா. அடா பாவி.
கூட்டம் வந்து பட்டாலும் குழந்தை பாருங்க, குழந்தை பிறகுல சொல்லிட்டு தாலி அட்டுக்கணும்.
ஆமா சொல்லிட்டு தாலி அறுத்துக்கிட்டு
அட்டி அவங்க வீட்டுக்கு தேத்திட்டாமா. எங்க அக்காவோட வந்து எங்க ஆய்வுறன்னு சொல்லிட்டு நானும் ஆய்வுறேன்.
5 கிலோ வீட்டுக்கு வருது. அக்கா கூட சேர்ந்து.
ஐந்து உண்டு பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்தாங்க.
ஏய், யாரு
ஏய் குழந்தைல தானே அந்த கம்மி அட்டி அந்த மாறி போய் அட்டி அனுப்பிச்சான்.
மாறி அடிச்சாரு? ஏய்,
ஏய் பலான ஊர்ல குழந்தை கொடுக்குற சாமியார் இருக்கிறாரு.
யாரா டேய் குழந்தை கொடுக்கிற சாமியாரா?
புள்ள கொடுக்குற சாமியார், புள்ள கொடுக்குற சாமியார்.
சாமியார் அருளினால் குழந்தை பிறக்கும்.
நோனா மூண்டி பக்கத்துல புள்ள கொடுக்குற சாமியார் இருக்கிறாராம்.
என்ன பூண்டி?
நோனா மூண்டி சேட் இருக்குமா?
அது எங்கடா இருக்குது? சரி, நோனா பூண்டி. ஏய்,
இங்கிருந்து எங்க அக்கால ஓட்டி போன பாரு.
டேய், அதுல மாடா ஆட ஓட்டி மாட்டியா மூதேவிய?
இட்டு போனமா சுவாமி.
அக்கா அழைத்து கொண்டு சென்றீர். சுவாமி
எங்க அக்கால குழந்தை கிடையாது சுவாமி.
ஐயா முனி பூங்கரு.
அந்த பிள்ளைக்கா பையன் அவன் ஜென்மத்திலே அவன் மூஞ்சிலேயே ஊர்ல
யாரு? டேய் டேய், நல்லா பாடுறா அந்த மூஞ்சி.
எங்க அக்கால இந்த அட்டி தட்டியா சொன்னேன்.
ஏய்.
அவர் சாமியாரு.
சாமியாரு.
எல்லாரும் ரொம்ப பரிதமாச்சு.
அடடே.
பாலகா, உக்காருக்கு பிள்ளை இல்லைன்னு தானே மன வருத்தம்.
குழந்தை மன வருத்தம்.
என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டே அல்லவா?
அடடே.
உக்காருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
அடே.
நீ வீட்டுக்கு சென்று வா அப்படின்னா.
அக்கா விட்டுட்டு போறியா?
ஆ, உடனே எங்க அக்கா அங்க விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டுமா.
அடப்பாவி. விட்டுட்டு வீட்டுக்கு சென்ற.
ஏம்மா, நான் என்னம்மா சொல்ல போறேன்?
சொல்லுடா. என்னடா?
9 மாசம் கழிச்சு போனேன்.
9 மாதம் கழித்து போயிட.
என் அக்கா விட்டுன்னு வரலானே.
ஏய்.
போன உடனே
ஆ.
ஏம்பா நீ ஏன்பா அவளை தொலைட்டு போனா? நம்ம பாபா தெரியும், அவர் வீட்டு விட்டு அவரே கொடுத்துருப்பாருப்பா.
யாருப்பா?
பாபா சரி.
எந்த வாத்தியார்? நீ ஓடனா அடிப்பான்.
பாபா சரி.
எங்க எங்க?
அப்படியே வரான் பாரு.
அவன் பாபா வாத்தியாருக்கு ரெண்டாவது வாத்தியார்.
ஆ, ரெண்டாவது வாடியார் ஊரு.
ஏய், ஏய்.
ஓ, உடனே என்ன தெரியுமா?
ஏய், என்னடாச்சு?
போனா எங்க அக்காளுக்கு வெயில் வீங்கி போயிருக்கு.
ஏ. சதீஷ்.
என்னன்னு தெரியலையே, என்ன சமாச்சாரம் தெரியலன்னா.
ஏய். ஏய்.
ஏக்கா ஏக்கா, என்னக்கா நடந்ததுன்னா?
அக்கா. அடடே.
அட பாவி, ஏய் சாமியார் நல்லா ஜபம் பச்சார் அப்படின்றாரு.
என்னடா? ஏய். சாமியாரு நல்லா பூஜை செய்தாரு.
என்ன ஜபம் பச்சாரு கேக்குற?
டேய்
ஐயோ
ஏய்.
கிளாரிட்டியாக வரல பாரு.
கரெக்டா மணி டே மிருதங்காரா 12 மணி அளவுல கொலு நிறுத்துறாராமா.
இப்படி எடுக்கணும், ஓகேவா?
12 மணிக்கு கொழுவா?
கொலு நிறுத்துறாரா? அப்படியே நிக்கிறான் பாரு கொலு, அப்படியே மாத்திட்டு வரான்.
இரு, அசைக்காத.
என்னடா கொழு அது?
அது என்ன கொலு நிறுத்துறாருன்னு தெரியல. பொண்ணு உச்ச கட்டத்தில் நிக்கிறான் கொலு நிறுத்துறது.
ஏய்.
உடனே இட்டுன்னு வாங்கம்மா.
அடடே.
ஒரே மாத்திர கோயில் பொண்ணு போச்சு.
அட அப்பாவி.
இந்த கோயில் போன்ற தேடி இந்த மாறி போயிட்டு தெரிஞ்சுக்குது.
மாரிக்கு சொல்று.
ஆ, அந்த சுடுகார போயிருங்க.
ஏய்.
அங்கிருந்து மேல தாழ்த்தோட வரான் சீர்வரிசை எடுத்துக்கின்னு.
குழந்தை இட்டுன்னு வரத்துக்கு.
ஆ ஆ, உடனே என் அக்காளையும் அவனையும் சீர்வரிசை கொடுத்து அனுப்பிச்சுட்டுமா வாங்க, அங்கே இட்டுன்னு வரேன்.
அட அப்பாவியோ. ஏய். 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 ஏ. அதனால என்னையும் நோட முடிக்க வரான்ற.
ஆ
சாமியார் கொழு நிறுத்துறாங்க. கொழுக்குடா தாங்குடா.
ஐயா தாங்குமா, உச்ச கட்டத்தில் நிற்கிறான் மாதிரி கூழு அப்படியே மாதிரி.
கொழுவா?
ஆமா.
ஏய், நீ நிறுத்துறியா?
ஆ இல்லை, பாக்கெட்டில் நிற்கிறாங்களாமா கொழு சரியா?
டேய் டேய், அதெல்லாம் சாமியார் லைட் போகாத,
வாழ்த்துக்கு
ஆ
வீடியோ கால் பண்ணி குடுத்துரு.
ஆமா.
இல்லைங்க, வா வீடியோ காலு செய்யுங்க.
வீடியோ கால் பண்ணி குடுத்துட்டா சாமியார் எல்லாம் அதுலயே பாத்துருவாரு.
சொல்றதுக்கு எங்க மாமா அடி.
ஏ, அடி வாங்கறதுக்கு.
சொல்றதுக்கு மாமா, வாங்குறதுக்கு நீ.
ஏய், வீடியோ கால் பண்ணிட்டா?
அதனால சாமியார் வா போலாம், குழந்தை தருவான்னு சொல்றேன்.
ஆ
ஏய், ஒரு நல்ல மன ஆறுதலுக்கு எதனா சொல்லணும்னு பார்த்தா என் கஷ்டத்தை உயிரோட சொல்ல முடியும்.
ஆ, நான் என்னம்மா பண்ண? என்னம்மா?
ஏய், இத்தனை இருந்தாலும் இன்றைய தினத்திலே குழந்தை இல்லாத ஒரு வருத்தம் இருந்தாலும் அக்காவை காண வேண்டும்.
ஓ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா, வாமா.
புறப்பட்டு போகலாம்.